சீமான் அண்ணன் வந்து எவ்வளவு தெளிவா பாருங்க. அண்ணன் பிஎம்டி இசக்கிராஜா அண்ணனுக்கும் அண்ணன் சீமான் அண்ணனுக்கும் ஒரு பெரிய விவாதம் போயிட்டு இருக்கு. அப்ப என்ன ஆகுதுன்னா ஆட்டோமேட்டிக்கா இசக்கிராஜா அண்ணன்ட்ட இருந்து கடும் எதிர்ப்பு வருது இவருக்கு. எதிர்ப்பு வரும்போது இவர் என்ன பண்றாருன்னா, இமானுவேல் சேகரனார் அவருக்கு போகும்போது தான் அவர் செந்தில் மல்லர் அண்ணன் போறார் அவர் கூட. அவர் பாருங்க, செந்தில் மல்லர் அண்ணனை பத்தி டீட்டெயிலாக சொல்லணும்னா, அண்ணன் செந்தில் மல்லர் அண்ணன் ஈரோடு இடைத்தேர்தலில் சீமானோட இணைஞ்சு பயணிக்கும் போது நான் அவரை பார்த்துருக்கேன், அவர்கிட்ட பேசியிருக்கேன், அவர்கிட்ட உரையாடி இருக்கேன். அப்புறம் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன பிரச்சனைன்னு தெரியல, வெளியில போய் அவங்க நம்ம விக்னேஷ் அப்படின்னு ஒரு தம்பிக்காக அவங்க அம்மா உட்காந்து ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது அவர் சீமான் அண்ணன் எதிர்த்தே அவர் கூட உட்காந்து ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு.
யாரு? செந்தில் மல்லர்.
செந்தில் மல்லர். அந்த காணொலி கூட இருக்கும் உங்களுக்கு. அப்புறம் என்ன தெரியல, ராமநாதபுரம் எலெக்ஷன்ல நிற்கிறாரு. அப்புறம் டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் பார்க்குறோம், ஐயா இமானுவேல் சேகரனாருக்கு அண்ணன் சீமானோட போயிட்டு இருக்காரு. நான் என்ன சொல்றேன்னா, உங்களை நம்பி